நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்ன ஐ மீன் என்னாச்சு உங்களுக்கெல்லாம்? ஒரு சின்ன விஷயத்தை சொல்றதுக்கு இவ்ளோ டைமா? பதினஞ்சு நிமிஷமா ஹோல்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ராத்திரி ஃபுல்லா ஹோல்ட்ல இருக்கணுமா என்ன? எவ்வளவு நேரம் வெயிட் பண்ண வைப்பீங்க நீங்க? எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்கு.
என்னாச்சு விஸ்வா? யார்கிட்ட இப்படி கோவமா பேசுற?
ஒண்ணும் இல்ல, எல்லாரும் பைத்தியம் ஆயிட்டாங்க.
யாரு பைத்தியம் ஆயிட்டாங்க? என்ன பேசுற?
ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ண உன் டயட் சார்ட்டுக்காக என்ன ஹோல்ல வச்சுட்டு அவங்க பேசிட்டு இருக்காங்க.
டயட் சார்ட்டா? அட விடு விஸ்வா, நாளைக்கு வந்துட போகுது.
என்ன நாளைக்கு வந்துருமா? பாரா, இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீ இதுக்காக எவ்வளவு பெரிய சீன் கிரியேட் பண்ண, இப்ப நாளைக்கு வந்துருமா?
என்ன விஸ்வா, நீ இன்னும் அதே விஷயத்தை நினைச்சிட்டு இருக்கியா? சரி விடு Vishwa, I'm I'm sorry. Okay
பரவாயில்ல Malathy, பரவாயில்ல. I am sorry. நீ நினைச்சா நெருப்ப மூட்டுவ, நினைச்சா நெருப்ப அனப்ப, ஆனா மத்தவங்கள பத்தி உனக்கு கவலை இல்ல, ரைட்?
விஸ்வா, இப்போ உனக்கு என்ன?
இத பாரு Malathy, ப்ளீஸ் என்ன பேச விடு. Malathy, நானும் ஒரு மனுஷன் தான். ஒவ்வொரு சின்ன விஷயத்துக்கும் கூட நீ சண்டை போட்டுக்கிட்டு இருக்க. உன் மனசுக்கு என்ன தோணுதோ அதெல்லாம் நீ பண்ணிடுற. அப்புறம் உடனே எதுவுமே நடக்காத மாதிரி உன்னோட பிஹேவியர் இருக்கு.
நான் ஒத்துக்கிறேன் விஸ்வா, நான் நான் அந்த நேரத்துல கொஞ்சம் ஓவர் ஆக்ட் பண்ணிட்டேன். ஆனா எனக்கே தெரியல எனக்கே அவ்வளவு கோவம் வருதுன்னு. ஆனா ஆனா வித்தியாசம் நியூஸ கேட்டதும் அதுக்கப்புறம் நான்
ஹலோ, நானும் உனக்கு ஒன்றும் சாதாரண நியூஸை சொல்ல வரல. நானும் ஒரு குட் நியூஸை சொல்ல தான் வந்தேன். அப்புறம் நானே வாலண்டியரா உன்னோட காதுல வந்து அதை போட முடியாதுல்ல.
விஸ்வா, உனக்கு என்ன ஆச்சு?
எனக்கு என்னாச்சா? Very nice. எனக்கு என்னாச்சுன்னா, உனக்காக உன்னோட ஃபேவரட் கேக் வாங்கிட்டு வந்தேன், அது தப்பு. என் சந்தோஷத்தை ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன், என் வெற்றியை ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன், அதுவும் தப்பு. நான் தப்பு. Very nice.
என்னது வெற்றி? வெற்றியா? அப்படின்னா ஒரு ரெக்கார்டிங் சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சிருச்சா? You got the break. Hey Vishwa, இத நீ ஏன் முன்னாடியே சொல்லல?
நீ வாய்ப்பு கொடுத்தா தானே சொல்றதுக்கு.
I am sorry Vishwa. Vishwa, எங்க போயிட்டு இருக்க?
டான்ஸ் பண்ண உன் டயட் சார்ட்டை எடுத்துட்டு வரதான்.
விஸ்வா நில்லு. ஆனா இந்த நேரம் இவனுக்கு என்னாச்சு?
என்ன விஷயம்? என்ன யோசிச்சுட்டு இருக்க?
இது என்ன ஃபீலிங்னு தெரியல வினய். என்னோட குழந்தை ரொம்ப தூரமா இருக்கு. அப்படி இருந்தும் எனக்கு என்னமோ என் பக்கத்துலயே இருக்கிற மாதிரி இருக்கு. ரொம்ப கிட்ட இருக்கு.
இதில் ஆச்சரியப்படுறதுக்கு என்ன இருக்கு?
ஒரு அம்மா குழந்தை உறவு இப்படி தான் இருக்கும். குழந்தை அம்மா விட்டு தூரமாக இருந்தாலும் சரி, ஆனால் அதோட நினைப்பெல்லாம் எப்பவும் அம்மா மேலே தான் இருக்கும்.
இருந்தாலும் வினய், ஒருவேளை குழந்தை எனக்குள்ள வளர்ந்துட்டு இருந்ததுன்னா என்னோட வயிற்றுல என்னால் அதோட இதய துடுப்பை உணர முடிஞ்சிருக்கும். ஆனா அதுக்கு நான் கொடுத்து வைக்கல.
Jeevitha, உன் வலி என்னன்னு எனக்கு புரியுது. இதில் நம்ம கையில் என்ன இருக்கு சொல்லு? நாம் எதுக்காக வருத்தப்படணும்? இதுக்காக நம்ம சந்தோஷமாக தான் இருக்கணும். இது கடவுள் கொடுத்த வரம், அதை சந்தோஷமாக ஏற்றுப்போம். அதுவும் இல்லாமல் இன்னும் சில மாதங்கள் தானே, அதுக்கப்புறம் உன்னோட குழந்தை உன் கூடவே இருக்கும், உன் மடியில தான் இருக்கும். நீ எந்த நேரமும் அந்த குழந்தைய தூக்கி வச்சு சந்தோஷமாக கொஞ்சலாம், அவ்வளோதான். அப்புறம் என்னன்னு தெரியல. எனக்கு என்ன தோணுதுன்னா, ஒரு அழகான குட்டி Jeevitha பிறப்பான்னு தோணுது, உன்ன மாதிரி. உனக்கு ஒன்று தெரியுமா? நான் அவளை ஷாப்பிங் கூப்பிட்டு போவேன், டால் ஹவுஸ் எல்லாம் வாங்கி கொடுப்பேன், அவளுக்கு நிறைய பொம்மை வாங்கி கொடுத்து அவ கூடவே விளையாடுவேன். அதை நினைக்கும் போதே சந்தோஷமா இருக்கு.
ம், அது சரி. அப்புறம் நீங்க அந்த டால் ஹவுஸ்ல அவ கூட சேர்ந்து நீங்களும் விளையாடுவீங்களா என்ன?
பின்ன என்ன, நான் விளையாடாம வேற யார் விளையாடுவா?
அப்படியே வினய், நான் என்ன விரும்புறேன்னா எனக்கு உங்களை மாதிரியே ஒரு சின்ன வினய் வந்தா ரொம்ப நல்லா இருக்கும்ல.
ம்
நீங்க சின்ன வயசுல இருந்தீங்கல்ல, அதே மாதிரி. அப்புறம் நான் அவனுக்கு நாள் பூரா ஃபேவரட் ஐட்டமா செஞ்சு கொடுப்பேன்.
ஆக்சுவலி இப்படி நடந்துச்சுன்னா நமக்கு ஒரே பிரசவத்தில் ஒரு பொண்ணு ஒரு பையன் பிறந்தா வாவ்.
வேணாம் வேணாம் வேணாம். எப்படியும் நம்மளோட ஸ்லோகன் இதுதானே, நாம் இருவர் நமக்கு ஒருவர்.
யா ரியலி?
ம், ஏன் இது பிடிக்கலையா?
ம் ம் ம்
பழசுதான் பிடிச்சிருக்கா? நாம் இருவர் நமக்கு இருவர், அதான் இருக்காங்களே. ஒண்ணு நம்மளோட குழந்தை, இன்னொன்னு Malathy விஸ்வோட குட்டி குழந்தை.
விஸ்வா Malathy குழந்தையா?
ம்,
அவங்களே குழந்தை மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னு எனக்கே தெரியல. அவங்க மெச்சூர்ட் ஆகாம இன்னும் குழந்தை மாதிரி சண்டைலாம் போட்டுட்டு இருக்காங்க. என்ன பண்றது சொல்லு?
உண்மைதான் வினய், எனக்கும் புரிய மாட்டேங்குது. ரெண்டு பேரும் சேம் டு சேமா இருக்காங்க. ஆனா ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு விஷயம் இருக்கு. எவ்வளவு சீக்கிரமா சண்டை போடுறாங்களோ அவ்வளவு சீக்கிரமா சேர்ந்துருவாங்க. இப்ப பாருங்க, நம்ம ரெண்டு பேரும் போய் செக் பண்ணி பார்த்தோம்னா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் இருப்பாங்க நிச்சயமா.
ரியலி?
ம்.
I hope so.
எவ்வளோ லேட் ஆயிடுச்சு. விஸ்வா இன்னும் வரவே இல்லை. கால் பண்ணி பார்க்கலாமா? வேணாம், நான் ஏன் கால் பண்ணோம்? அவனே பண்ணிருக்கணும்ல. ஆனா பண்ணல. நான் சொல்லிக்கிட்டே தான் இருந்தேன், டயட் சார்ட்டை நாளைக்கு பாத்துக்கலான்னு. கேட்டா தானே பிடிவாதத்தை விடவே மாட்டான். பரவாயில்ல, அவன்கிட்ட இவ்வளோ ஈகோ இருந்துச்சுன்னா எனக்கும் இருக்கும். அவன் எப்ப வரணுமோ வரட்டும்.
நானே எல்லா தப்பும் பண்ண மாதிரி நீ இப்பெல்லாம் பேசிட்டு இருக்க. நீ எந்த தப்பும் பண்றதே இல்லை. நீ பால் மாதிரி சுத்தமானவ, அப்படிதானே? எப்போவாவது உனக்குள்ள போய் பார்த்துருக்கியா? என்னாச்சு? உன்னை பத்தி பேசினதும் வாய முடிக்கிட்டியா? Malathy, உனக்கு ஏன் தோணல நாம தேவையில்லாம சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை போடுறோம்னு?
அம்மா, அதுல ஏன் தப்பு என்ன இருக்கு?
இதை பாரு Malathy, தப்பு உன்னோடது தானே நான் சொல்ல வரல. ஆனா உனக்கு ஏன் தோண மாட்டேங்குது எப்பவுமே நீ என்னை கேர் பண்ண மாட்டேங்கிறன்னு?
விஸ்வா, அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்ல.
சரி விடு, நான் உன்கிட்ட எந்த விளக்கமும் கேட்கல. நான் சொல்றது இதுதான், ஒவ்வொரு முறையும் என்னோட ஃபீலிங்ஸை நீ ரொம்ப ஹர்ட் பண்ற. இப்போ கூட பாரு, நான் ரெக்கார்டிங்லேருந்து வரேன். ஆஃப்டர் ஆல் நீ இது கூட கேட்கல, ஏ விஸ்வா உன்னோட ரெக்கார்டிங் எப்படி போச்சுன்னு. உனக்கு வெறும் உன்னோட கவுன் பற்றின கவலையும் டயட் சார்ட் பற்றியும் தான்.
Vishwa, I'm really Vishwa, விஸ்வாசத்துல என்ன தப்பு இருக்கு? நான் என்ன டயட் சார்ட்டை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்? அது நாளைக்கு வந்தாதான் இப்ப என்னவா? விஸ்வா, நான் தான் உன் மூட ஸ்பாயில் பண்ணிட்டேன். அதை நானே சரி பண்றேன். நீ சீக்கிரமா வீட்டுக்கு வாயேன்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இந்த Malathy ஏன் இவ்வளோ கேண்டில்ஸ் இங்கே வச்சிருக்கா?
I am sorry Vishwa. நான்
உனக்கு மூளை என்ன கெட்டு போச்சா?
என்னாச்சு விஸ்வா? நீ நீ இன்னும் அந்த டயட் சார்ட் விஷயத்துலயே கோவமா இருக்கியா?
அடா, நான் டயட் சார்ட் பத்தி பேசல, நான் என்னோட கெரியர் சார்ட் பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன். இங்க பார் நீ என்ன பண்ணிருக்கேன்னு.
இங்கப்பா நீ என்ன பண்ணிருக்கன்னு. Malathy, இது என் லைஃப்ல ஃபர்ஸ்ட் கான்ட்ராக்ட். உன்னை நான் என்னன்னு சொல்றதுனே ஒன்னும் புரியல. Malathy, கேண்டில நீ பார்த்து வைக்க கூடாதா?
நான் தெரிஞ்சு பண்ணல.
அட, என் லைஃப்ல இது முதல் கான்ட்ராக்ட், அத நீ குப்பை மாதிரி. ஆனா ஒரு விஷயம், உனக்கு இதுல எந்த தப்புமே தெரியாது. ஏன்னா இது என் கேரியர், என்னோட லைஃப். உனக்கு என்ன வந்துச்சு? உனக்கு வெறும் உன்னோட பத்தின கவலை மட்டும்தான் இருக்கும், ரைட்?
இல்ல விஸ்வா,
இதுக்கு நீ இன்னொன்னு பண்ணிருக்கலாம், இதை கிழிச்சு தூக்கி போட்டிருந்திருக்கலாம். இந்தா உன்னோட டயட் சார்ட்.
எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது? எதையாவது சரி பண்ணணும்னு நினைச்சா அது தப்பாகுது. எனக்கும் விஸ்வாவுக்கும் நடுவுல இந்த சண்டை எப்பதான் முடிய போதுன்னு தெரியல.
வித்யா ரூமில் இன்னும் லைட் எரியுது.
வினய் சார், நீங்க எந்த நேரத்துல?
அது ஒன்றும் இல்லை, நான் இந்த பக்கமாக போயிட்டு இருந்தேன், உன் ரூமில் லைட் எரிஞ்சுது, அதான் என்னன்னு கேட்டு போலான்னு வந்தேன். நீ இன்னும் தூங்கலை?
அது வந்து எனக்கு தூக்கம் வரல, கொஞ்சம் பயமா இருந்தது. ஆக்சுவலி இது மொதல் தடவை இல்லையா, என்னோட ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ், அதனால எனக்கு பதட்டமா இருக்கு.
நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு நல்லாவே புரியுது. ஆனால் நீ பயப்படாத, உன்னை பார்த்துக்க நாங்கள் எல்லாரும் இருக்கோம்ல. உனக்கு என்ன தேவைப்பட்டாலும் நீ கூச்சப்படாமல் கேட்கலாம். ஓகே?
உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல வினய் சார். நான் ராத்திரி டின்னர் சாப்பிட்டேன், ஆனா என்னன்னு தெரியல, எனக்கு பசிக்குது. ஏதாவது சாப்பிட்றதுக்கு கிடைக்குமா?
அஃப்கோர்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். இதில் பயப்படுறதுக்கு என்ன இருக்கு? நீ வா.
உங்களுக்கு ஒன்று தெரியுமா? நான் பண்ண இந்த சாண்ட்விச் ஜீவிதாவுக்கு ரொம்ப பிடிக்கும். பை சான்ஸ் இந்த ஸ்மெல் மட்டும் அவகிட்ட போச்சுன்னா உடனே கிளம்பி நேராக இங்கே வந்துடுவா.
உங்களுக்கு சமைக்க கூட தெரியுமா? உங்களால எல்லா வேலையும் எப்படி பண்ண முடியுது வினய் சார்? உலகத்துல உங்களுக்கு தெரியாத வேலையே எதுவும் இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
ஆனால் ஒன்று இருக்கு, ஜீவிதாவுக்கு சரகேட்டா மாற முடியாதுல்ல.
நீங்க நல்லா ஜோக் அடிக்கிறீங்க. அப்புறம் நான் ஒரு விஷயத்த சொல்ல விரும்புறேன்.
ம்,
எனக்கு உங்க ஃபேமிலியை ரொம்ப பிடிச்சிருக்கு. இதுல எந்த சந்தேகமும் இல்லை. நீங்க எல்லாருமே ரொம்ப நல்லவங்களா இருக்கீங்க. அதனால தான் நீங்க பர்ஃபெக்டா இருக்கீங்க.
அப்படியே எனக்கு ஒரு சந்தேகம்,
என்ன
நீ எப்படி அப்படி செய்ய முடியும்? ஐ மீன், நான் அன்னைக்கு உங்கள் வீட்டுக்கு வந்திருந்தேன். அன்னைக்கு உங்கள் அப்பா உன்னை நல்லா திட்டிகிட்டு இருந்தாரு. நீ அவ்வளோ பெரிய சுச்சுவேஷனில் இருந்தும் கூட கொஞ்சம் கூட வருத்தம் இல்லாமல் உன் ஃபேமிலிக்காக இப்போ கூட உழைக்கிற பத்தியா? உண்மையாகவே இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கும்போது கூட உங்கள் அப்பாவுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிற பாரு. உனக்கு தெரியுமா வித்யா, அந்த நாளுக்கு அப்புறமா உன் மேலே எனக்கு தனி மரியாதையாக வந்துருச்சு.
உங்களுக்கு தெரியுமா வினய் சார், நான் கனவுல கூட நினைச்சு பார்த்ததில்ல உங்களை மாதிரி ஆளுங்களை நான் சந்திப்பேன்னு. எல்லார் வாயில இருந்தும் இது வரைக்கும் நான் கேட்டதா பேசிதான் கேட்டிருக்கேன்.
இங்கே பார் வித்யா, கடவுள் எப்பவும் நல்லவங்களுக்கு நல்லதான் செய்வார். நீ ரொம்ப நல்ல பொண்ணு. இதுக்கப்புறம் உனக்கு எந்த கஷ்டமும் இருக்காது.
மாமா, இந்த நேரத்துல நீங்க அது என்னன்னா மாமா, ஏதோ சவுண்டு கேட்டுச்சு, அதான் விஸ்வா வந்திருப்பானான்னு. ஆனா பார்த்தா நீங்க ரெண்டு பேரும் இருக்கீங்க, அதான்.
அது வேற ஒன்றும் இல்லைம்மா, வித்யாவுக்கு பசியாக இருந்துச்சான், அதான் சாண்ட்விச் பண்ணி கொடுத்தேன்.
ஓ
அம்மா, நீ விஸ்வா பற்றி ஏதோ சொல்லிட்டு இருந்தல?
மாமா, மறுபடியும் அவனுக்கும் எனக்கும் முட்டிக்கிச்சு. தெரியல, எங்கேயாவது மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு உட்காந்துருப்பான்.
ஓஹோ, மறுபடியும் உங்களுக்குள்ள சண்டை வந்துருச்சா?
சரி, ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நான் என்னோட ரூமுக்கு போறேன்.
அட என்னம்மா பண்ணிட்டு இருக்க? சாண்ட்விச்சை கொண்டு போ. உனக்காக நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு இதை செஞ்சுருக்கேன், கொண்டு போய் சாப்பிடு.
Thank you.
மறந்துடாத, சாப்பிட்டுட்டு அப்புறம் தூங்கணும்.
Thank you sir.
Good night.
Good night.
Good night.
Good night.
வாமா உக்கார்.
ஆ,
சரி சொல்லு, என்னாச்சு?
என்னன்னு சொல்றது மாமா, நானும் எவ்வளவோ முயற்சி பண்றேன் விஸ்வாவுக்கும் எனக்கும் எந்த சண்டையும் வரக்கூடாதுன்னு. ஆனா இதெல்லாம் எப்ப நடக்க போகுதுன்னே தெரியல. அது என்னன்னா மாமா, அவனும் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும்ல. இப்ப நான் பிரெக்னெண்டா இருக்கேன், என் மூடு கூட அடிக்கடி சேஞ்ச் ஆகும். நான் அப்பப்ப ஏதாவது கோவமா பேசினா கூட அதை அவன் புரிஞ்சுக்கணும்ல. ஆனா அவன் அப்படி பண்ணவே மாட்டேங்கிறான். ஆக்சுவலா அவன் என்ன கேர் பண்ணணும், என்ன பேம்பர் பண்ணணும். ஒருவேளை நான் ஏதாவது சொல்லிட்டா கூட அதை அவன் புரிஞ்சுக்கணும். நீங்களே சொல்லுங்க மாமா, நான் எதாவது தப்பா சொல்றேனா?
இல்லை இல்லை இல்லை, அதெல்லாம் தப்பு இல்லை, நீ சரியாக தான் சொல்கிற. Malathy, நீ சொல்கிறது எப்பாவது தப்பாகுமா? விஸ்வா பற்றி எனக்கு நல்லா தெரியும். அவன் தான் உன் மேலே தேவையில்லாமல் கோவப்பட்டிருப்பான். நீ ஒன்றும் பயப்படாத, நான் விஸ்வாவுக்கு ஒரு கிளாஸ் எடுக்கிறேன்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
வினய் எங்க போயிட்டாரு? தண்ணி எடுக்கிறதுக்காக கிச்சன் போயிருப்பாரு. சரி, நான் போய் பார்க்குறேன். வித்யா, நீ இந்த ராத்திரியில அப்புறம் இந்த சாண்ட்விச்?
அது வந்து எனக்கு கொஞ்சம் பசியா இருந்தது, அதனால வினய் சார்
ஓ, வினய் சார். வினய் எங்க இருக்காரு?
அவர் பின்னாடி கார்டன்ல Malathy மேடம் கிட்ட பேசிட்டு இருக்காரு. அவங்களுக்கு ஏதோ பிரச்சனை போல இருக்கு, அதனால என்னன்னு கேட்டுட்டு இருக்காரு.
Malathy க்கு ஏதாவது பிரச்சனையா? சரி சரி, நான் போய் பார்க்குறேன். வித்யா, நீ ரெஸ்ட் எடுத்துக்கோ. ஆ, அப்புறம் ஏதாவது வேணும்னு என்கிட்ட சொல்லு.
ம் ம்
அநேகமா விஸ்வாக்கும் Malathy க்கு நடுவில் ஏதாவது சண்டை நடந்திருக்கும். அதை புரிய வைக்கிறதுக்காக தான் வினய் Malathy கிட்ட பேசிட்டு இருக்காரு போல இருக்கு. நான் போய் விஸ்வா கிட்ட பேசி பார்க்குறேன்.
அனி, நீங்களா இன்னும் தூங்கலையா?
விஸ்வா, நீயும் Malathy இந்த மாதிரி சண்டை போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா எங்களுக்கு எப்படி தூக்கம் வரும்? விஸ்வா, Malathy எனக்கு குழந்தையிலிருந்தே தெரியும். அவ அப்ப இருந்த மாதிரி தான் எப்பவும் இருக்கா. அதுவும் இல்லாம அவ இப்ப பிரெக்னென்ட் வேற. பிரெக்னெண்டா இருக்கும்போது கொஞ்சம் மூடு மாறதானே செய்யும். அட்லீஸ்ட் நீ அது கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கலாம்ல.
அனி, நான் புரிஞ்சுக்காமலாம் ஒன்றும் இல்லை. அனி, Malathy என்னைக்கு தெரியாது, கல்யாணத்துக்கு முன்னாடியே தெரியும். ஆனால் இப்பெல்லாம் அவள் கொஞ்சம் அதிகமாகவே.
கொஞ்சம் அதிகமாவே பேபி மேல ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கால.
அனி, எனக்கு என்ன தோணுதுன்னா இப்போ அவள் லைஃப்ல நான் இல்லவே இல்லை போல இருக்கு.
நீ அப்படிலாம் யோசிக்கிற விஸ்வா? அப்படிலாம் எதுவுமே இல்லை. நீ கொஞ்சம் பொறுமையா இரு. எல்லா பிரெக்னென்டான பொண்ணுங்களும் இப்படிதான் இருப்பாங்க.
அனி, குழந்தை பிறந்தா கூட இவ கண்டிப்பாக மாற மாட்டா. இப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா லைஃப்ல இப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கணும்னு. நான் சரியாக தான் இருக்கேன் அண்ணி. நீங்கள் கூட யோசிக்கலாம் நான் ஏன் இப்படி இருக்கேன், செல்ஃபிஷாக பிஹேவ் பண்ணுறேன்னு. ஆனால் உங்களுக்கு ஒன்று தெரியுமா, இன்னைக்கு என் லைஃப்பில் பெரிய பிரேக் கிடச்சிருக்கு. நான் கான்ட்ராக்ட் சைன் பண்ணியிருக்கேன், ரெக்கார்டிங் பண்ணியிருக்கேன். ஆனால் ஒரு விஷயம், Malathy அதை கண்டுக்கவே இல்லை.
ரியலி விஸ்வா, எவ்வளவு பெரிய நியூஸ்!
ஆனால் நான் தான் ஒரு அன்லக்கி ஃபெலோ. என் ஒய்ஃப் கிட்ட கொஞ்சம் கூட டைம் இல்லை என் சந்தோஷத்தை அவகிட்ட பகிர்ந்துக்கிற அளவுக்கு. அவளுக்கு வெறும் அவளோட டயட் சார்ட் பற்றி மட்டும்தான் கவலை.
விஸ்வா, நீ கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமா எல்லா பிரச்சனையுமே சரியாயிடும். நீ என்ன நம்ப?
ட்ரை பண்ணுறேன் Malathy மாறணுங்கிறத விட என்னை மாற்றிக்க முயற்சி பண்ணுறேன். ஒருவேளை Malathy என் ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கிட்டானா?